ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பகுதி தொண்ணூத்தேழில் KANDHAR ALANKARAM பாடல் தொண்ணூத்தி ஆறு தடம் கொன்ற வேல் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தடக்கொற்ற வேள்மயிலே இடர் தீரத் தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்து நின்று ஓகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனகசக்கரத் திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் தொண்ணூத்தி ஆறு விளக்க உரை மற்றும் விரிவுரை. விசாலமான வெற்றியை உடைய திருமுருகப் பெருமானது மயிலே, உலகத்தின் துன்பம் தீரும் பொருட்டு உன்னை எம்பிரான் தனியே விட்டு செல்வாராயின் வடதிசையில் உள்ள மகா மேருமலைக்கு அப்பாலும் உனது தோகையினால் சுழன்று பறந்து கடலுக்கு அப்பாலும் சூரியனுக்கு அப்பாலும் சக்கரவாளிகிரி அப்பாலும் எட்டு திசைகளுக்கு அப்பாலும் நீ உலவுவாய் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் தொண்ணூத்தி ஆறு KANDHAR ALANKARAM ஆங்கில வரிகள். Now the lyrics of song number ninety-six of KANDHAR ALANKARAM in English now.
தடக்கொற்ற வேள்மயிலே இடர் தீரத் தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்து நின்று ஓகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனகசக்கரத் திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி KANDHAR ALANKARAM பகுதி தொண்ணூத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.